செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னைக்கு மார்கழி 13ஆம் நாள். இந்த நாளில் ஆண்டாளோட 13வது பாசுரத்தை நாம் உற்சாகமாக அனுபவிக்க போகிறோம். இன்னும் துயில் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் எல்லா தோழியரும் வந்து சேர்ந்த பாடு இல்லை. தோழியர் எல்லாரும் சேர்த்து கூட்டிட்டு போய் தான் நாம் நாராயண பெருமாளை கும்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக இருக்காங்க ஆண்டாள். அதனால என்னெல்லாம் சொல்லி அவங்கள அழைக்கணுமோ அவங்கள அழைச்சி, அதுக்கப்புறம் கண்ணனோட பெருமையும் அவங்கள அழைக்கும் போதே பாடி, ஸோ இதனால வந்து அவங்க கூட இருக்க மற்ற தோழியர் ஏற்கனவே எழுந்து கூட வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த தோழியருக்கும் போர் அடிக்காம அவங்களையும் வந்து என்கேஜ்டாக வச்சுட்டு புதுசாக இன்னொரு தோழியையும் எழுப்பி சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட ஆண்டாள் வந்து இந்த பாசுரங்களை பாடி பாடி ஒவ்வொருத்தரையாக சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஆள் சேர்க்கணும்னா என்ன பண்ணுவீங்க? மொதல் அந்த விஷயத்தை எல்லாருக்கும் புரிய வைக்கணும் இல்லையா? புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த விஷயத்தை நம்ம கூட சேரணும் அப்படின்னா சில பேர் சமூகம் கூட சேர்ந்துருவாங்க, சில பேர் இன்னும் சேராமல் இருப்பாங்க. அப்போ சேர்ந்தவங்களுக்கும் நம்ம கூட அவங்கள இருக்க வச்சுக்கிட்டே புதுசாக சேர்றவங்களையும் நாம் அந்த விஷயத்தை புரிய வச்சுக்கிட்டே தான் சேர்க்கணும். அதே மாதிரி தான் கண்ணனை பற்றி நம்ம பாட போகிறோம், கண்ணனை நோக்கி நம்ம நோன்பு இருக்க போகிறோம், கண்ணனை தான் குறிக்கோளாக அடைய போகிறோம் அப்படிங்கிறத வச்சுட்டு ஆண்டாள் வந்து எல்லா தோழியிட்டையும் பேசி நாம் நோன்பு இருக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி முடிவு பண்ணும்போது எல்லாரும் அதிகாலையில் எழுந்து வரணும்னு சொல்லி ஏற்கனவே வந்து முடிவு பண்ணி இருந்தாலும் எல்லாத்தையும் போய் அவங்க துயில் எழுப்புறாங்க. எல்லாரும் வந்து தயாராக இல்லை, அதனால ஒவ்வொருத்தராக துயில் எழுப்பிட்டே போகிறாங்க. அப்படி எழுப்பும் போது சில பேர் சீக்கிரம் வந்துடுவாங்க, சில பேர் கொஞ்சம் நேரம் எடுத்துப்பாங்க. ஆனால் அவங்களையும் விடாமல் தான் கூட சேர்த்துட்டு போகணும் அப்படிங்கிற முடிவோட ஆண்டாள் இந்த பாசுரங்களை பாடிட்டே வராங்க. அப்படி இந்த பாசுரங்களை பாடும்போதே கடைசி தான் போய் பெருமாளோட பெருமையை பாடணும் இல்லாமல் ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த பெருமாளோட பெருமையை சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அவரோட அவதாரங்கள், அவர் அவதாரத்தில் வந்து எந்தெந்த அரக்கனை அழித்தாரு, என்னென்ன பெருமையை நிலைநாட்டினாரு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே போகிறாங்க தன்னோட பாசுரங்கள் மூலமாக. இப்போ 13வது பாசுரத்துக்கு வருவோம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சினமினக்கான் போது அரிக்கண்ணினாய் குள்ளக்குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் பாடுறாங்க.
இந்த பாசுரத்துக்கான விளக்கம், புல்லின் வாய் கீண்டானை, அதாவது பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் வந்தான் கண்ண பரமாத்மா விருந்தாவனத்தில் இருக்கும்போது. அப்போ அந்த அசுரனோட வாயை பிளந்து அந்த அசுரனை அழித்தார் கண்ண பரமாத்மா. அதைத்தான் புல்லின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை, அவன் ஒரு கொடிய அரக்கன், அவனை வந்து அழிச்சாரு விருந்தாவனத்துல இருக்கும்போது கண்ண பெருமாள். பிறர்மனை நாடிய ராவணின் தலையை கொய்யவும். அடுத்து பொல்லா அரக்கனைன்றது வந்தீங்க ராவணனை வந்து பொல்லா அரக்கன்னு சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். அந்த ராவணனை தலையை கொய்ய, அது வந்து கிள்ளி களைந்தானே, அது எப்படி தலையை எப்படின்னாரா கொய்துட்டாராம், அப்படியே கிள்ளிட்டாராம். அப்போ என்ன அவதாரம் எடுத்தாரு? ராம அவதாரம் எடுத்தார். அந்த அவதாரத்தையும் பாடி போய் அந்த அவதாரத்தோட பெருமையை புகழ பாடியபடியே நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனோட வாயை பிளந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ண பரமாத்மா அழிச்சாரு, அவரோட பெருமையும், பிறர் மனை நாடிய ராவணன தலைய வந்து கிள்ளி ராமபிரான் அவரோட பெருமையும் பாடிட்டு நாங்க வந்திருக்கோம். நம் தோழியர் எல்லாருமே பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு எல்லாம் போயிட்டாங்க. கீழ் வானத்துல என்ன ஆயிடுச்சு? வெள்ளி, வெள்ளின்றது ஸ்டார் சொல்லுவோம் இல்லையா, வெள்ளி முளைத்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது. பறவைகள் எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா கீச்சு கீச்சு கீச்சுன்னு பாடிக்கிட்டு இருக்கு. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, புல்லும் சிலம்பினக்கான், அதான் கீச் கீச்சுன்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போது அரிக்கண்ணினாய், அரிக்கண்ணினாய் அப்படின்றது வந்து அரி அப்படிங்கிறது நாராயண பெருமாளை குறிக்கும். அதாவது தாமரை மலர்களை ஒத்த கண்களை உடைய நாராயணன், அதே மாதிரி நீயும் அவரை மாதிரி கண்களை உடைய பெண்ணே அப்படின்னு சொல்றாங்க. விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் எல்லாம் தெரிஞ்சு கூட உடல் நடுங்கியபடி குளிர்ந்த நீரில் நீச்சல் அடித்து குளிக்க வராம நீ இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தானே. மார்கழியில அவனை நினைக்கிறது ரொம்ப சிறப்பில்ல. எனவே தூக்கம்ன்ற திருட்டை தவிர்த்து எங்களோட நீராடவா அப்படின்னு அழைக்கிறாங்க. கள்ளம் தவிர்ந்து அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். தூக்கம்ன்றது ஒரு திருட்டுத்தனம், அதை தான் கள்ளம்னு சொல்றாங்க. பொருளை திருடினால் மட்டும் திருட்டில்ல, நேரத்தை வீணடிக்கிறதும் ஒரு வகை திருட்டுத்தான். அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. வயதான பிறகு திருப்பாவை படிக்கலாமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போது வாய் வந்து நமக்கு உளர ஆரம்பிக்கும். சில நேரங்கள்ல பாட முடியாம கூட போயிடும். இந்த பாடல் வெளியாகும், அதாவது ஒவ்வொரு நேரமும் நாம அந்த பாடலை கவனிச்சு உற்று நோக்கி அதை நாம படிக்க முயற்சி பண்ணணும். சில நேரங்கள்ல நம்மளால அந்த புக்கை கூட படிக்க முடியாம போகும். வயசான காலத்துல நம்மளால பிடிக்க கூட முடியாது. அந்த நேரத்துல பகவானை நினைச்சு என்ன பயன்? அதனால இளமையிலேயே பகவானோட திருநாமங்களை சொல்லி அவனோட திருக்கதையை படிச்சா செல்வங்கள் நமக்கு தேடி வரும் இல்லையா அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க.
கண்ணன் எப்பவுமே கண் அழகு மிகுந்தவன். அவனை தாமரை கண்ணன்னு சொல்லுவாங்க. கண்ணனையும் ராமனையும் சேர்த்து பாட இசைந்து இந்த பாடல்ல புள்ளின்வாய் கீண்டானை என்று கண்ணனையும் பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை அப்படின்னு ராமனையும் பாடுறாங்க ஆண்டாள். கண்ணன் மாடுகளை மேய்ச்சி கொண்டு ஒரு நீர்நிலைக்கு செல்லும் போது கம்சனால் ஏவப்பட்ட ஒரு அசுரன் கொக்கு வடிவத்துல வந்து கண்ணன் கிட்ட வந்து நின்னுச்சு. கண்ணன் அந்த பகாசுரன் மீது பாய்ந்து அந்த அலகுகளை என்ன பண்ணான்னா ரெண்டா பிளந்து அந்த கொன்ற அந்த நிகழ்ச்சியையும், ராமன் பொல்லா அரக்கனான ராவணனை ரொம்ப ஈஸியா, கிள்ளின்னா என்ன சொல்லுவா, நம்ம பூவை கிள்ளி போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ரொம்ப ஈஸியா அழித்த வீர சரித்திரத்தையும் பாடிக்கிட்டே எல்லா பெண்களும் ஒன்று சேரும் இடமாகிய பாவை களத்துக்கு போயிட்டாங்க. வானத்துல வியாழ நட்சத்திரம் மறைஞ்சு வெள்ளியும் வந்துருச்சு. பறவைகளும் இப்ப சிலம்புகின்றன, சிலம்புகின்றன, கீச் கீச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கு. இந்த நல்ல நேரத்துல யமுனை ஆற்றில நல்ல குளிர்ந்த நீர்ல அமிழ்ந்து நீராடாமல் படுத்துட்டு இருக்கியே, இது ஒரு நல்ல நாள் இல்லையா? தனிமையில் கொள்ளும் இறை இன்பமும் கள்ளம்தான். நீ மட்டும் தனிமையில படுத்து கனவுலையோ இல்ல தனியாவோ கண்ணனை அனுபவிக்கலாம்னு நினைக்கிற, அது ஒரு கள்ளத்தனம் இல்லையா? இப்படிப்பட்ட கள்ளத்தனத்தை விட்டுட்டு எங்களோட சேர்ந்து வா, எல்லாரும் சேர்ந்து கண்ணனை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரம் இந்த அர்த்தத்தை இத்தோட முடியுது. இந்த பாசுரத்தோட அர்த்தமும் விளக்கமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.